சிவா திருச்சிற்றம்பலம். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பணித்த திருவாளன் வாச மலர்மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெருங் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ஐபக்தி பசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் இப்பொழுது பெரிய புராணத்திலே மிக மிக சிறப்பான முக்கியமான சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய புராணத்தை தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அவர் முதல்ல சிவபெருமான் கிட்ட திருவெண்ணை நல்லூரில் அருள் பெற்று பாடத் தொடங்கியதையெல்லாம் பார்க்கிறோம். இப்பதான் பார்க்கிற பொழுது நாம் ஒரு விஷயம், சுந்தரமூர்த்தி சாமி சிவபெருமான் கிட்ட நான் பாடணும் சொற்றமிழ் பாடுன்னு சொல்கிற பொழுது அவருக்கு என்ன பாடுறதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் அவர் ஷாக்கில் இருக்கிறாரு. ஏன்னா பெருமான் தடுத்தாட்கொள்ளுன்னு sundarar சொன்னாரு, ஆனா அவர் இப்படி வந்து தடுத்தாட்கொள்வாருன்னு யாருக்கு சார் தெரியும்? சுந்தரரும் அந்த அதிர்ச்சியில இருந்தாரு, பாட வாய் வரல. சாமி நான் உன்னை என்ன பாடுவேன்னு கேட்கிற பொழுது சிவபெருமான் சொன்னாரு, நீ எனக்கு முத முத ஒரு பேரு வச்சியே, பித்தனேன்னு ஒரு பேரு வச்சியே, அந்த பேரை வச்சே பாடு, பித்தான்னு பாடுன்னு சொல்கிற பொழுதுதான் அவர் பித்தா பிறைசூடி என்று பாடத் தொடங்குகிறாரு. இந்த விஷயத்தை நீங்க இப்ப ஞாபகம் வச்சுக்கணும். சாமி sundarar சாமி கிட்ட உன்னை நான் பாடணும், அதற்கு அடிகுடுன்னு சொல்கிற பொழுது பித்தான்னு ஒரு சொல்ல கொடுக்கிறார். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி இந்த பதிவிலே உங்களுக்கு தேவைப்படும். பித்தான்னு ஒரு சொல் கொடுக்கிறாரு, அதை வைத்து இவர் பாடுகிறாரு. பாடிவிட்டு அவர் தலங்கள் தோறும் யாத்திரை போகிறாரு. நிறைய தலங்களுக்கு போறாரு. திருவதிகைக்கு போறாரு. திருவதிகை என்பது திருநாவுக்கரசர் சிவபெருமானிடம் அருள் பெற்ற தலம். அங்கதான் திருநாவுக்கரசரை சிவபெருமான் ஆட்கொள்கிறாரு. கூற்றாயினவாறு விளக்குகளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், எற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும்னு பாடி அவர் வந்து அருள் பெற்ற இடம். அவருடைய சூளை நோய் வந்து அந்த சூளை நோய் நீங்கப்பெற்று அவர் ஒரு சமண சமயத்திலிருந்து சைவ சமயியாக மாற்றப்பட்ட இடம் திருவதிகை. அதனால sundarar போறாரா அந்த மடத்து, அந்த திருவதிகைக்கு போய் அந்த திருமண்ணை மிதிக்கவே அவர் பயப்படுறாரு. ஏனெனில் இது திருநாவுக்கரசு பெருமான் தொண்டு நெறி வாழ்வதற்காக வந்த திருநாவுக்கரசு பெருமானுக்கு அருள் கிடைத்த இடம். இந்த இடத்துக்கு நான் போக முடியாது, இது நான் மிதிப்பதற்கு தகுந்த இடம் கிடையாதுன்னு சொல்லி திருவதிகை எல்லைக்கு வெளியே சித்தவட மடம்னு ஒரு மடம் இருக்கு, அந்த மடத்திலேயே தங்கிடுறாரு. இரவு சிவபெருமான் திருவதிகை கோயிலிருந்து அந்த மடத்துக்கு வந்து sundarar காலில் சுந்தரருடைய தலையில் அவருடைய திருவடிகளை பதித்து திருவடி தீட்சை கொடுக்கிறாரு.
எப்படி எப்படி சிவபெருமான் கோயிலிருந்து நேரா வந்து இவருக்கு திருவடி தீட்சை கொடுக்கிறாரு. திருவதிகையில இது நடக்குது. சீர்காழிக்கு போறாரு. சீர்காழியையும் அவர் மிதிக்கல. ஏன்னா அது ஞான சம்பந்த பிள்ளையார், தமிழ் வாழ வந்த சம்பந்த பிள்ளையார், தமிழ் ஞான சம்பந்தன் அவதாரம் செய்த இடம். அங்க நான் எப்படி மிதிக்கிறதுன்னு அங்கேயும் அவர் மிதிக்கவில்லை. அங்கேயும் அவர் வெளியே இருந்து வணங்கிட்டு தான் போகிறாரு. இதெல்லாம் பார்க்கிறப்ப நமக்கு என்ன தோன்றுகிறது, ஒரு அடியார் பிற அடியார்பால் வைத்திருந்த ஒரு அன்பு. வேற வேற காலம்தான். சம்பந்தருக்கு அப்புறம் பல நூற்றாண்டு கழித்து தான் sundarar வராரு. இருந்தும் அந்த அன்புல ஒரு மாற்றம் ஏற்படலை பாருங்க. இதுதான் சம்பந்தர் நாவுக்கரசருக்கும் இதே மாதிரியான ஒரு அன்பு தான் இருந்தது. அதை வந்து நாம் அவர்கள் புராணத்தை பார்க்கிறப்ப ரொம்ப விரிவா பார்க்க போகிறோம். அதே மாதிரி சம்பந்த பிள்ளையார் திருவாலங்காட்டுக்கு போறப்ப என்ன நினைத்தார்? முதல்ல அது திருவாலங்காடு ஊர்த்துவ தாண்டவரா சிவநாடுன இடம்னு நினைக்கல, அது பஞ்ச சபையில ஒண்ணுலாம் நினைக்கல, அது காரைக்காலம்மையார் வழிபட்ட இடம், காரைக்காலம்மையார் முக்தி அடைந்த இடம்னு அவர் முதல்ல நினைக்கிறாரு. அதுதான் அவர் அடியார்கள் பால் வைத்திருக்கிற அன்பு. இது ஒவ்வொரு அடியாருக்கும் இருக்கு. எல்லா அடியார்களும் தங்களுடைய நெறி சிறந்தது, தான் தான் சிறந்த அடியார்னு நினைக்கல, தன்னை போலவே எல்லா அடியார்களையும் அவர்கள் கருதி வழிபட்டார்கள் என்று சொன்னால் அதுதான் இந்த சிவ அடியார்களுடைய சிறப்பாக இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்புலதான் sundarar வந்து இந்த தலங்களை எல்லாம் வந்து அவர் மிதிக்காமலே வெளியே இருந்து பாடி வழிபட்டுட்டு போனாரு. அப்படியே போறவர் தில்லை சிதம்பரத்தை பராகாச வெளியில அவர் நடராஜ பெருமான் ஆடுகிற அந்த தில்லைக்கு போகிறாரு. அங்க போய் நடராஜ பெருமான் அப்படியே பார்க்க உள்ள போறாரா சார்? உள்ள போறப்ப நமக்கெல்லாம் என்ன சார் இருக்கு? ஐம்புலன்கள் இருக்கு. கண், காது, மூக்கு, வாயி, மெய், இதெல்லாம் ஐம்புலன்கள் இருக்கு. சுந்தரருக்கும் ஐம்புலன்கள் இருந்தது. ஆனா நடராஜரை பார்க்க போகிற பொழுது அந்த ஐம்புலன்களுடைய ஆற்றல்களும் ஒன்னா கண்ணுக்குள்ள வந்துருச்சு. காது வேலை பார்க்கல, வாயில வார்த்தை வரல, கால்னால நடக்க முடியல, எதுவும் பண்ண முடியல. கண்ணு அந்த நடராஜரை பார்த்து கண்ணீர் சொரிந்து கொண்டே இருக்கிறது. 5 பேர் அறிவுகளும் கண்களே கொள்ள நிற்கிறது. அளப்பரும் கரணங்கள் நான்கும். நமக்கு 4 கரணங்கள் இருக்கு. மனம், சித்தி, புத்தி, அகங்காரம்னு நான்கும் இருக்கு. சித்தம், புத்தி, அகங்காரம்னு. நான் சுந்தரருக்கும் நாலும் இருந்தது. ஆனா நாலும் வந்து ஒன்னா டீஆக்டிவேட் ஆகி ஒன்னா ஆயிடுச்சு. சித்தம் என்கிற ஒன்றுக்குள்ளே அடங்கி விட்டது. அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக, அந்த சிந்தையில யார் இருக்கா? பெருமான் நடனமாடி கொண்டிருக்கிறார். அது மட்டும்தான் வேலை பார்க்குது. மனசு வேலை பார்க்கல, புத்தி வேலை பார்க்கல, அகங்காரம் வேலை பார்க்கல, ஒன்னும் வேலை பார்க்கல. சிந்தை மட்டும்தான் அங்க வேலை பார்க்குது. அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக நமக்கும் 3 குணங்கள் இருக்கு. இந்த நீங்க படையப்பா படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம்ட்டு. அதெல்லாம் ஒரு பெரிய டைலாக்கே இருக்கும். அதை நான் இங்கெல்லாம் சொல்ல விரும்பல. நாம சாத்வீக குணம், ராஜச, தாமசம்னு 3 குணங்கள் இருக்கு. சுந்தரருக்கும் 3 இருந்தது. ஆனா அந்த சிதம்பரத்துக்கு போய் நடராஜரை பார்க்கிற பொழுது 3ல 2மே வேலை செய்யல. எது? தாமச குணமும் ராஜச குணமும் வேலை செய்யல. அது ரெண்டும் ஒன்னா சாத்வீகத்துக்குள்ள போய் அடங்கி குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக என்னென்ன நடக்குது? ஐம்புலன்கள் ஒன்றாகுது.
நான்கு கரணங்களும் ஒன்றாகுது, மூன்று குணங்களும் ஒன்றாகுது. இந்து வாழ் சடையன் உம்பரார் தலைவன் எற்றிடும் தனிப்பெருங்கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில். அது என்ன மாறிலா மகிழ்ச்சி? அந்த பெருமானுடைய கூத்தை பார்த்த மகிழ்ச்சி அவருக்கு எப்பவுமே மாறவே இல்லை. அப்படி மாறிலா மகிழ்ச்சியிலே மலர்ந்து அவர் பாடுகிறார். தென்னிலா மலர்ந்த வேணியாய் உன்றன் திருநடங் கும்பிடப்பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமாம் என்று. சாமி, நான் கூட கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நீ என்னை கைலாயத்திலிருந்து அனுப்புகிற பொழுது என்ன பூமிக்கு அனுப்புறியே நான் கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஆனா இந்த நடராஜருடைய திருநடனத்தை பார்ப்பதற்கு இந்த மண்ணிலே வந்த இந்த பிறவி கூட இன்பம்தான்ட்டு எனக்கு இப்ப தோணுதுன்ட்டு sundarar உருகி பாடுகிறாரு. அப்படி பாடி தில்லையில பலகாலம் தங்கி இருக்கிறாரு. சாமி பார்க்கிறாரு, இவன் தில்லையில இருக்க வேண்டிய பார்ட்டி கிடையாது, இவன் போக வேண்டிய ஊரு திருவாரூர். அதனால என்ன சொல்றாரு நடராஜ பெருமான் அங்க இருக்கிற தில்லையிலேயே சுவாமி சொல்றாரு, நீ திருவாரூருக்கு வான்னு அவர் தில்லையிலிருந்து கூப்பிடுகிறாரு. sundarar நேரா அதனால திருவாரூர் தியாகராஜரை பார்க்க போகிறாரு. அங்க திருவாரூருக்கு பல தலங்களையும் தரிசித்து திருவாரூருக்கு போறாரு, தியாகராஜரை பார்க்க போகிறாரு. அப்ப தியாகராஜ பெருமான் ஒன்று சொல்கிறாரு, இன்று முதல் நம்மை உமக்கு தோழமையாக தந்தனம். நான் உன்னை தோழனா ஏத்துக்கிட்டேன்லாம் சொல்லல, நாமளா இருந்தா அப்படிதான் சொல்லுவோம். ஆனா சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, நான் என்ன உன்கிட்ட கொடுக்குறேன்டா, என்ன பத்திரமா வச்சுக்கோடா, நான் உன்னை தோழனாக எனக்கு உனக்கு என்னை தருகிறேன்டா அப்படின்ட்டு சிவபெருமான் அவரை சுந்தரரிடம் சமர்ப்பிக்கிறாரு. இதுதான் சைவ சமயத்தினுடைய மேன்மை. சிவன் அவரை ஒரு அடியாருக்குள்ள அடக்கிக் கொள்ள விரும்புகிறார். நினப்புல வச்சுக்கோங்க, இது சுந்தரர்கிட்ட மட்டும் சொல்லல, திருவாரூர்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் கனவுலையும் போய் சாமி இதை சொன்னாரு. நம்பியாரூரன் என்பவன் இனி நம்முடைய அவன் பக்தன் கிடையாது, அவன் இனிமே நம்முடைய தோழன் தோழன் எல்லார் கனவுலையும் போய் சொல்றாரு. அவ்வளவு சிறப்பு சுந்தரமூர்த்தி சாமிக்கு. அப்படி அவர் தம்பிரான் தோழர்னு அன்னையிலிருந்து அவருக்கு பேரு வருகிறது சுந்தரமூர்த்தி சாமிக்கு, தம்பிரானுக்கே தோழனாக இருப்பதனால. அப்படி தம்பிரான் தோழராக போற்றப்படக்கூடியவர் அங்க திருவாரூர்லேயே தங்கிடுறாரு. நாள்தோறும் அந்த தியாகராஜ பெருமான வழிபட்டு புற்றிடங்கொண்டார வழிபட்டு கொண்டிருக்கையில கைலாயத்துல ஒரு 2 மின்னல் அடிச்சதுன்னு சொன்னேன்னா, அதுல ஒரு மின்னல் இங்கே வாமா மின்னல்னு ஒரு மின்னல் வந்து அடிக்குது. இவர் அப்படியே பார்க்கிறாரு. பார்த்தா ஒரு பெண். அந்த பெண்ணை பார்க்கிற பொழுது இவருக்கு என்ன தோணுது? கற்பகத்தின் பூங்கொம்போ, காமந்தன் பெருவாழ்வோ, பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ, புயல் சுமந்த விற்குவளை பவளமலர் மதிபூத்த விரைக்கொடியோ, அற்புதமோ சிவனருளோ அரியேன் என்று அதிசயித்தார். அப்படி பார்க்கிறார், யாருடா இவ இவள் எப்படி என் மனதை கொள்ளை கொண்டால், என் மனம் சிவனை தவிர யாருக்கு அடிமைப்படாததாயிற்றேன்னு ஒரு கணம் யோசிக்கிறார். அப்பொழுதுதான் கேட்கிறாங்க, இவர் யாருன்ட்டு sundarar எல்லாரையும் கேட்கிறாரு. அப்பதான் அவர்கள் எல்லாம் கூறுகிறார்கள், இவர் இந்த கோயில்ல நடனமாடக்கூடிய கணிகையர் குலத்துல பிறந்த ஒரு பெண் பரவை நாச்சியார் என்பது இவருடைய பெயர் என்று கூறுகிறார்கள். அப்பதான் சுந்தரருக்கு ஞாபகம் வருது, முற்பிறவியில கமலினி அனிந்திதைன்னு ரெண்டு பேரை பார்த்தோம்ல, அதுல கமலினி என்கிற முதலாம் அவள் தான் இந்த பரவை நாச்சியார் அப்படின்ட்டு பார்க்கிறார். இப்ப அண்ணல் மட்டும் பார்க்கவில்லை, அவளும் பார்க்கிறாள். பரவை நாச்சியாரும் சுந்தரமூர்த்தி சாமியை பார்க்கிறாரு. பார்த்து அவர் என்ன நினைக்கிறார், பரவை நாச்சியார் என்ன நினைக்கிறாரு? சுந்தரராவது பரவாயில்ல, பரவை நாச்சியார் எடுத்த உடனே எக்ஸ்டென்ட்டுக்கு போறாங்க. முன்னே வந்து எதிர் தோன்றும் முருகனோ, அதாவது சுந்தரரை பார்க்கிறப்ப ஏன்னா அவர் சிவபெருமானுடைய சாயா வடிவம் இல்லைங்க, அதனால முருகன்னு சொல்றதுல என்ன வியப்பு இருக்கு. முன்னே வந்து எதிர் தோன்றும் முருகனோ, பெருகொலியால் தன்னேரில் மாறனோ, மன்மதன் தான் வந்துட்டானோ, இல்ல தார்மார்பின் விஞ்சையனோ, முன்னேர் செஞ்சடையன்னல் மெய்யருள் பெற்று உடையவனோ, என்னே என் மனம் திரித்த இவன் யாரோ. என்னுடைய மனதுல சிவபெருமானுக்கு தவிர நான் வேற யாருக்கும் இடம் கொடுத்து வைக்கலையே, ஆனால் இன்றைக்கு இவன் என் மனதை வந்து இப்படி திரித்து விட்டானே, இந்த சுந்தரன் யாரோன்னு அவர்கள் வியக்கிறார். இரு மனங்களும் ஒரு மனமாக காதல் கொள்கிறது. இப்ப பாக்கி இருக்கிறது என்ன? திருமணம் நடைபெற வேண்டியது தானே. அதை நடத்தி வைக்க தான் ஒரு ஆளு தோழர்னே இருக்கிறாரு. இதுதான் பாருங்க சிவபெருமான் செய்யற முதல் வேலை. எங்கேயாவது கடவுள் பக்தர்களுக்காக வந்து கல்யாண ஏற்பாடு பண்ண கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஆனா சுந்தரமூர்த்தி சாமிக்கு சிவபெருமான் தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாரு. ஊருல இருக்க எல்லா அந்தணர்கள் கனவுலையும் போய் நம்முடைய தோழன் தம்பிரான் தோழன் சுந்தரனுக்கும் நம்முடைய ஆலயத்திலே நடனமாடுகிற கணிகையர் குலத்தை சேர்ந்த பரவை நாச்சியாருக்கும் நாளைக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், திருமணம் பண்ணி வைக்கணும்னு ஊர்ல இருக்கிற அந்தணர்கள் எல்லா கனவுலையும் போய் சாமி சொல்றாரு. அவருக்கு என்னங்க வேற வேலை வெட்டியாங்க இல்ல? அப்படித்தான் நடக்கும். இங்க sundarar புராணத்துல நீங்க நிறைய விஷயம் பார்ப்பீங்க, இது ஒண்ணு. அப்படியே எல்லா கனவுலையும் போய் அவர் சொல்றாரு. அப்புறம் வந்து அடுத்த நாள் திருமணம் நடக்கிறது. சுந்தரமூர்த்தி சாமிக்கும் பரவை நாச்சியாருக்கும் திருமணம் நடக்கிறது. சுந்தரமூர்த்தி சாமி பரவை நாச்சியாரோட அவருடைய திருமாளிகையிலே தங்கி இருந்து திருவாரூர் கோயிலை நாள்தோறும் வழிபட்டு தியாகராஜ பெருமானை வணங்கி வந்து கொண்டிருக்கிறாரு. அப்படி ஒரு நாள் அவர் கோயிலுக்கு போறார். இது ஒரு அடுத்த ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. நான் சொன்ன 4 காரணத்துல 2 காரணம் முடிஞ்சிருச்சு. இப்ப 3வது காரணம் நடைபெறுவதற்கான இடம் இந்த நிகழ்ச்சியில தான் இருக்கு. sundarar இப்ப கோயிலுக்குற போகிறாரு தியாகராஜ பெருமானை பார்க்கறதுக்கு. போகிற பொழுது தேவாசிரியன் மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்கு திருவாரூர் கோயில்ல.
அந்த தேவாசிரியன் மண்டபத்துல தான் தியாகராஜரை வழிபடுகிற அடியார்கள் திருக்கூட்டம் எல்லாம் ஒன்றாக குழுமி இருப்பார்கள். அந்த அடியார் திருக்கூட்டத்தினுடைய சிறப்பெல்லாம் நம்ம திருக்கூட்ட சிறப்பிலே தனியா பார்த்தோம். அந்த சிறப்பு மிக்க ஒரு திருக்கூட்டத்தை sundarar பார்க்கிறாரா? பார்த்துட்டு நினைக்கிறாரு, மனசுக்குள்ள நினைக்கிறாரு, எனக்கு இந்த தியாகராஜ பெருமான வணங்குகிற அருளை இறைவன் கொடுத்து விட்டான், ஆனால் இந்த அடியார்களை வணங்குகிற அருளை இவன் இன்னும் எனக்கு கொடுக்கல. இந்த அடியார்க்கும் அடியேன் என்று நான் இவர்களை வணங்குகிற நாள் என்னாலோன்ட்டு ஒரு மனதுல ஒரு ஏக்கத்தோட இவர்களை நான் இன்னும் வணங்குற அளவுக்கு என் தகுதி இன்னும் இல்லைங்கிறதுனால என்ன பண்ணாரு sundarar, அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி போயிட்டாரு இந்த கூட்டத்தை வணங்காம தியாகராஜரை வணங்குறதுக்கு. இப்ப அந்த கூட்டத்துல ஒருத்தர் இருந்தார். அவர் பெயரு விரல் மிண்டர்னு பெயரு, கேரளத்துக்காரரு, மலையாளி. அவர் கொடுங்க திருச்செங்குன்றூருங்கிற பகுதியை சேர்ந்தவர், ஒரு சிவனடியாரு. தலங்கள் தோறும் சென்று அவருடைய வழக்கம் என்னன்னா, முதல்ல அடியார் கூட்டத்தை வணங்கிட்டு அப்புறம் ஆண்டவனை போய் வணங்குறது. அதனால அவரு திரு தேவாசிரியன் மண்டபத்துல அந்த அடியார் திருக்கூட்டத்தோட இருக்கிறாரு. அப்படி இருக்கிறவரு sundarar வரதை பார்த்தாரு. சரி, sundarar சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமா பெற்றவர், நம்மையும் வந்து வணங்கிட்டு போவார், நாமும் அவருக்கு வாழ்த்து வணங்கலாம் அப்படின்ட்டு இவர் காத்துக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தா இந்த sundarar வந்து கண்டும் காணாத மாதிரி இப்படி வந்து ஒரு புறம் கொடுத்து போறாரே அப்படின்ட்டு அவருக்கு கோபம். அவருக்கு பேரே விரண்மிண்டர். ஏன்னா அவர் ரொம்ப கோபக்காரர், ஏதாவது இருந்தா பட்டுன்னு கத்தி விடுவார். அதனால்தான் அவருக்கு பெயரே விரண்மிண்டர் என்று வைத்தார்கள். அப்படிப்பட்டவர் ரொம்ப கோபப்பட்டு, என்ன இந்த சுந்தரன் அடியார் திருக்கூட்டத்தை வணங்காமல் போகிறான், இவன் சைவ சமயத்துக்கு தேவையில்லை, இவனை ஒதுக்கி வச்சிருங்க, இவன் சைவ சமயத்துக்கு புறகுன்ட்டார் அவர். யாரு? விரண்மிண்டர் சுந்தரரை சைவ சமயத்துக்கு தேவையில்லை. நம்மளாம் அந்த சொல்லுவோம்ல, அந்த பழைய படத்தெல்லாம் பார்ப்போம், ஊரை விட்டு தள்ளி வைக்கிறோம், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறோன்ட்டு. அது மாதிரி இவர் என்ன செய்கிறாரு, சுந்தரரை சைவ சமயத்தை விட்டு ஒதுக்கி வைக்கிறாராம் விரண்மிண்டர். ஏன்னா அடியார வணங்கலன்ட்டு. அப்ப கூட்டத்துல இருந்த இன்னொரு அடியார் சொல்றாரு, அப்படியெல்லாம் ஒதுக்கி வைக்க முடியாது, ஏன்னா இந்த sundarar என்பவர் யாரு, சிவபெருமானுடைய தம்பிரான் தோழராய் இருக்கக்கூடியவர், சிவபெருமானே இவருக்கு வந்து கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சாரு பொண்ணு பார்த்து, ஆகையால் இவரை நீங்க ஒதுக்கி வைக்க முடியாதா? அப்படியா, சரி, இனிமே அந்த சிவபெருமானும் சைவ சமயத்துக்கு பிறகு, சிவபெருமானும் சைவ சமயத்துக்கு தேவையில்லை, அடியாருக்கு மதிப்பு கொடுக்காத பெருமான் தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிற பொழுது இந்த இடத்துல எனக்கு தோன்றுவதெல்லாம், ஒரு சமயம் அதோடைய அடியாருக்கு எவ்வளவு சுதந்திரம் வழங்க முடியுங்கிறதுக்கு இதுதாங்க. கோயில்ல இருக்கிறாரு, அதுவும் பெரிய கோயில்ல இருக்கிறாரு, தியாகராஜர் சன்னதி முன்னாடி ஒருத்தர் நின்னு இந்த தியாகராஜர் சைவ சமயத்துக்கே வேண்டான்னு சொல்ல முடியுதுன்னா சிவபெருமான் எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருக்கிறார் நம்ம சமயத்துக்கு. இதை வேற எங்கேயாவது நீங்க, நான் அது வந்து நீங்க தவறான இதுல எடுத்துக்க வேண்டாம், வேற ஏதோ ஒரு ஆலயத்துல போய் நீங்க இந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடியாது. ஆனா நம்ம சமயத்துல அந்த சுதந்திரமானது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் சைவ சமயத்தினுடைய மேன்மை. இப்ப ஒரு sundarar போறாரா, சிவபெருமான் தியாகராஜர் உள்ள உட்கார்ந்திருக்கிறார், சோகமா உட்கார்ந்திருக்கிறாரு. ஏன்னா அவர் அடியாரை விட்டு அவர்னால இருக்கவே முடியாதுங்க அந்த ஆளுக்கு. இந்த மாணிக்க வாசகர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நீங்க எல்லாரும் திருவாசக சிவபுராணத்தை நல்லாவே படித்திருப்பீர்கள். அதில் நான் ஒரு வரி சொல்றேன். அப்ப வந்து மாணிக்க வாசகர் சிவபெருமானால எல்லாம் முடியும் தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்றேன், சிவபெருமானால ஒன்று எப்பொழுதுமே முடியவே முடியாது. அதைத்தான் மாணிக்க வாசகர் சொல்லுவார், இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதாண்டாள் வாழ்க. பெருமானால எப்பொழுதும் ஒரு இமைப்பொழுது கூட அடியாரை விட்டு பிரிந்து இருக்க முடியாது. ஆனா இங்க இந்த விரண்மிண்டர் என்ன சொல்லிட்டாரு, இனிமே இவர் அடியார் கூட இருக்கக்கூடாது, அடியார்கள் இவரை ஒதுக்கி வைக்கணும்ட்டாரா. அங்க தியாகராஜர் சோகமா உட்கார்ந்து இருக்கிறாரு. ஐயோ என்னால அடியார்களை விட்டு இருக்க முடியாதே, இந்த ஆள் பாட்டு அடியாரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டானேன்ட்டு அவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு உள்ள. இப்ப sundarar உள்ள போறார். பார்த்தா சாமி சோகமா இருக்கிறாரு. என்னன்ட்டு கேட்டா, அப்பா நீ ஏன்பா அவங்களுக்கு ஒரு கும்பிடு போட்டு வந்திருக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி பண்றேன்னா, சாமி எனக்கு உங்களை வணங்குறதுக்கே அருள் நீங்க தான் திருவெண்ணைநல்லூர்ல கொடுத்தீங்க, உங்களை விட பெரியவர்கள் இந்த அடியார்கள், இவங்களை கும்பிடணும்னா அதுக்கான கருணையை நீங்க எனக்கு கொடுக்கணும், அது கொடுக்காம நான் இவர்களை வணங்குவது சரியாக இருக்காது. ஆகையால் இந்த அடியாருக்கு அடியனாகிற அருளை எனக்கு நீங்க கொடுக்கணும், கொடுத்துட்டீங்கன்னா போதும், நான் வந்து அடியார்களை பாடுகிறேன் பரவுகிறேன்னு சொல்கிறாரு. அப்ப பெருமான் என்ன பண்ணுகிறாரு, இந்த அடியார்களையெல்லாம் நீ பாடு, அப்பதான் விரண்மிண்டர் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆவாரு, இல்லைன்னா அந்த ஆள் வந்து இன்னும் திருவாரூர் கோயிலே வேணான்னு சொல்லிட்டு போனாலும் போயிருவாரு. ஆகையால சிவபெருமான் என்ன பண்ணுகிறாரு, பாடச் சொல்றாரு. இவரு, சாமி நான் உன்னை பாடுறதுக்கே உன்கிட்ட வரி கேட்டு தான் பாடின ஆளு, நீ ஏன் உன்னை விட பெரிய ஆளை பாட சொல்றதுக்கு சும்மா பாடுனா என்னால பாடலாம் முடியாது, ஏதாவது பண்ணுங்கிறாரா. அப்ப இவர் என்ன பண்ணுகிறாரு, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு அடி எடுத்து கொடுக்கிறாரு. இந்த இடத்துல நான் முன்னாடி சொன்ன விஷயத்தை இப்ப நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க. அவரை பாடணும்னு சொன்னப்ப பித்தான்னு ஒரு சொல்ல மட்டும்தான் கொடுத்தாரு. அவர் அடியாரை பாடணும்னு சொல்றப்போ ஒரு அடியை எடுத்து கொடுக்கிறாரு. அப்ப பெருமை அவருக்கா இல்ல அவர் அடியாருக்கா? அவரை விட அவர் அடியாருக்குத்தான் பெருமை அதிகம்னு சிவனே ஒத்துக்கிட்டாரு. நாம இனி பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆண்டவனுக்கு பெருமையா அடியாருக்கு பெருமையான்னு பட்டிமன்றம்லாம் யாரும் வைக்க வேணாம். ஏன்னா சிவபெருமானே பட்டிமன்றம் போட்டு சிவபெருமானே நடுவரா உட்காந்து அவரே தீர்ப்பு கொடுத்து முடிச்சிட்டாரு. சைவ சமயத்துல அடியார்கள் தான் முதல், ஆண்டவன் அதுக்கப்புறம் தான்ட்டு அவரே தீர்ப்பு கொடுத்துட்டாரு. ஆகையால தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அடியெடுத்து கொடுக்கிறாரு. sundarar திருத்தொண்ட தொகை பாடுகிறாரு. திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்னு தொடங்கி ஆரூரன் ஆரூரல் அம்மானுக்காலேன்னு பாடி 10 பதிகங்கள் பாடி 60 நாயன்மார்களையும் முறையிட்டு அதோடு 9 தொகையடியார்கள் பேரையும் சொல்லி 69 பேரை வச்சு ஒரு திருத்தொண்ட தொகை பாடுகிறாரா. பாடி முடிக்கிறார். அப்பதான் சாமியும் வந்து கொஞ்சம் நிம்மதியாகிறாரு. சரி, இந்த விரண்மிண்டர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டான், அவன் சரியாயிட்டான். விரண்மிண்டரும் சுந்தரமூர்த்தி சாமியை வந்து வணங்கி சரின்ட்டு ஓகே எல்லாம் நண்பர்களாகியாச்சு. இப்ப எல்லோருமே அடியார்களோட எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டாது. இப்ப திருத்தொண்ட தொகையும் கிடைத்து விட்டது.
இந்த இடத்துல தான் நாம விரண்மிண்டரை பாராட்டணும். விரண்மிண்டர் என்ற ஒருவர் இல்லை என்றால் சுந்தரருக்கு திருத்தொண்ட தொகையை அந்த நேரத்துல பாடுவதற்கான ஒரு உறுதி கிடைத்திருக்காது. அவர் பாட்டன்னைக்கும் கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்திருப்பார். திருத்தொண்ட தொகை அன்னைக்கு பாடியிருப்பாரா என்பது கிடையாது, தெரியாது நமக்கெல்லாம். அவர் அன்றைக்கு அதை பாடினதுனாலதான் நம்பியாண்டார் நம்பினால திருத்தொண்டர் திருவந்தாதி பாட முடிந்தது. அவர் அதை பாடியதுனாலதான் சேக்கிழார்னால அதை விரித்து பெரிய புராணமாக பாட முடிந்தது. அவரு பெரிய புராணத்தை sekilar பாடினதுதான் தான் அதன் பிறகு வந்த எல்லோரும் நம்ம சொற்பொழிவு பரம்பரையிலே பேச்சாளர்களாக வந்த எல்லாரும் அதை எடுத்து பேசி இன்னைக்கு அது நான் பேசி நீங்க கேட்கிற வரைக்கும் வருகிறது என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் அடிப்படை அடித்த நாதமாக இருந்தவர் விறன்மிண்ட நாயனார் என்றால் அது மிகையாகாது. நான் இங்கேயே அவர் பெருமை பாதிக்கு மேல சொல்லி முடிச்சிட்டேன். இன்னும் அவருடைய புராணம் விறன்மிண்டர் புராணம் என்று தனியே இருக்கிறது. நாம் அங்க மீதம் இருப்பதையெல்லாம் சிந்திப்போம். இப்ப சுந்தரமூர்த்தி சாமியுடைய வரலாற்றுல மூன்றாவது காரணம் நிறைவேறிவிட்டது. சாமி என்ன நினைச்சாரு? அவரை இத்தனை காலம் அவர் அடியார்கள் பாடிவிட்டார்கள், நான் என் அடியாரை பாடணும்னு நினைச்சாரு. வந்து தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு பாடி முடிச்சிட்டாரு. மூணாவது காரணமும் முடிஞ்சது. இந்த இடத்துலதான் நீங்க ஒண்ணு யோசிக்கணும். முன்னாடி sundarar சிதம்பரத்துல இருந்தாரா? சிதம்பரத்துல இருந்தவரை திருவாரூருக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாரு. இப்ப திருவாரூர்ல இருக்கிறாரு. அப்ப அடியெடுத்து கொடுக்குறப்ப என்ன சொல்லணும்? திருவாரூர் வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு தானே சொல்லணும். தில்லைக்கு போறாரு. என்ன காரணம் என்று கேட்டால், திருவாரூர் என்பது மண், தில்லை என்பது விண். மண்ணுக்கும் விண்ணுக்கும் நடுவுல தான் மிச்ச எல்லா பூதங்களுமே இருக்கு. அப்ப இந்த இரண்டு பூதங்களை பாடிவிட்டால் போதும், மிச்ச எல்லா பூதங்களும் இதற்குள் கட்டுப்பட்டு விடுங்கிறதுனாலதான் அங்க தில்லையிலிருந்து திருவாரூருக்கு வர சொல்லி இங்க திருவாரூர்ல இருந்து தில்லையை பாட வைத்தார் சிவபெருமான் என்று சொல்லி sundarar இந்த இடத்துல திருத்தொண்ட தொகையை பாடி நிறைவு செய்கிறார். இன்னும் ஒரு வாழ்க்கையில நிறைய வேலை பார்த்து வச்சிருக்கிறார் நம்ம சிவபெருமான். அதையெல்லாம் நாம் அடுத்து வரும் பதிவுகள்ல தொடர்ந்து சிந்திப்போம் என்று சொல்லி இந்த பதிவை இந்த அளவில் நிறைவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.